வணக்கம், நான் உங்கள் பிருகுநாடி ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, சனி வக்ரமானால் ஒருவருடைய ஜாதகத்தில், அது ஆண் ஜாதகமாக இருக்கலாம், இல்லை பெண் ஜாதகமாக இருக்கலாம், எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் சரி, சனி வக்ரம் பெற்றுவிட்டால் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அவருடைய வாழ்க்கையில் முழுவதுமாக செயல்படும்ன்றது தான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். அந்த ஜாதகர் சனி என்றாலே வந்து தொழில்காரகர், ஜீவனக்காரகர். அந்த ஜாதகர் வேலை விஷயமா, தொழில் விஷயமா, உத்தியோக விஷயமா நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா அதுலேயும் வந்து சனி வக்ரம் பெற்றுவிட்டால் இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் படாத பாடுபடக்கூடிய ஜாதகராகவோ ஜாதகியாகவோ காணப்படுவார். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எத்தனை கோடி ஜாதகங்களை எடுத்து வேணால் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கலாம். இவர் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எடுத்து செய்யக்கூடிய மனம் இவர்கிட்ட இருக்கும். இது வந்து உயர்ந்த வேலை, இது வந்து தாழ்ந்த வேலை அப்படின்ற வந்து பாகுபாடு இல்லாமல் அவர் வந்து அந்த வேலையை எடுத்து வச்சுன்னு செய்வார். குடும்ப பொருளாதாரத்தில் வந்து சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனி வந்து வக்கரம் பெற்றுவிட்டால், அதிகாரம் அடைந்து விட்டால், கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் வந்து வலம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து அந்த வக்கரமான சனியை வந்து ராகுவோ கேதுவோ சனியோ குருவோ பார்க்கும் பொழுது அந்த திடீர் திடீர் மாற்றங்கள், திடீர் வேலையை இழப்பது, திடீர் ஒரு தொழிலை மாற்றிட்டு இன்னொரு தொழிலை செய்கிறது, அந்த தன்மைகள்லாம் வந்து இந்த சனி வக்ரம் அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்பொழுது அவருடைய மாறுதலுக்கு உண்டான உத்தியோகம், மாறுதலுக்கு உண்டான தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. இவர்களுக்கு ஒரு தொழில் ரெண்டு தொழில் இல்லை, பல தொழில்களை பல உத்தியோகங்களை பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து நாலேஜ் பர்சன் பர்சனாக வந்து காணப்படுவாங்க. அதனால தான் முப்பத்தைந்து வயதுக்கு அப்புறம் சனி வக்ரம் பெற்ற ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை பீஸ்ஃபுல்லான அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மை கொடுக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ அடித்து துவைச்சி காய போட்டு வெண்மையாக இருக்கும் பாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தன்மையை அவர் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். அதனால தான் சனி வக்ரமானால் அவருக்கு வந்து பலவிதமான உத்தியோகம், பலவிதமான தொழில்களை வந்து நுணுக்கமான விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய அமைப்பில் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சொந்த தொழிலை எடுத்து செய்யக்கூடிய அமைப்போ, இல்லைன்னா அரசு தொழிலை எடுத்து செய்ய அரசு தொழிலையோ இல்லை அரசு துறை சார்ந்த தொழிலையோ இல்லை அரசு அரசாங்கத்தில் வேலை செய்கிறதோ கிடைக்கிறதோ அதெல்லாம் கிடைச்சி அவர் வந்து பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை வந்து கடக்கக்கூடிய தன்மையில் வந்து இருப்பார். இவர் வந்து ஐம்பத்தெட்டு வயசில் வந்து தொ தொழில் தொடங்கினா கூட அவருடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை வந்து அடையக்கூடிய மனிதராக இவர் வந்து காணப்படுவார். இவருக்கு வந்து குடும்பத்தில் மரபு ரீதியான உடல் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. ஏன்னா சனி என்றது வந்து அனுதினமும் ஒரு மனிதன் அறுபது பர்சன்டேஜ் வந்து வாழ்க்கையில் வந்து தன்னுடைய வாழ்நாளை செ செலவு பண்ணுறாரு. அந்த கிரகம் வந்து வக்கரமானால், அந்த கிரகத்தினுடைய காரத்துவங்கள் வந்து அந்த ஜாதகரை வந்து பாதிக்கப்படும்ன்றது வந்து எல்லளவும் சந்தேகம் முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரிந்த விஷயம், சனி வக்ரம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் அதாவது சாட்டையிலிருந்து புறப்பட்ட அந்த பம்பரம் சுற்றிக்கிட்டே இருக்கு, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும். அவருடைய வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழறதுக்கு வந்து ரொம்ப சிக்கலான போராட்டங்களான வாழ்க்கையை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் வந்து இருக்கும். இவருக்கு வந்து இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்துனா சண்டை போட்டு ஏற்படக்கூடிய பஞ்சாயத்து இல்லை, கார்ப்பரேஷன் துறையில் அரசு துறை சார்ந்த பஞ்சாயத்துங்களில் வந்து பணிகளில் வந்து அரசியல் சார்ந்த சிந்தனைகள் வந்து இவருக்கு மேலோங்கி காணப்படும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இறங்கி நின்று இவரே முன்னிருந்து செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பார். இப்போ கவுன்சிலரு, தலைவர், அப்புறம் வார்டு கவுன்சிலரு, வார்டு மெம்பரு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளில் சம்மந்தப்பட்ட இடங்களில் வந்து இவருடைய பெயர்கள் வந்து முத்திரை பதித்து அதில் இறங்கி வேலை செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாருன்னு வச்சுக்க, இவருடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த உயரத்துக்கு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி வக்கரம் பெற்றுவிட்டால் ஒன்பது கிரகத்திலே மிக மிக முக்கியமான விஷயம். ராகு கேதுக்கள் வக்கரமத்தை எடுத்துருங்க, மற்றது ஏழு கிரகங்களில் சூரியன் சந்திரன் வக்கரம் பெறுவது கிடையாது. குஜாதி ஐவர்களாக விளங்கக்கூடிய செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி, இந்த சனி ஐந்து கிரகத்தில் சனி வக்கரம் பெற்றுவிட்டால் மிக மிக அற்புதமான அந்த ஜாதகர் வாழ்நாளில் அடிபட்டு பல சிக்கல் போராட்டங்களை சந்தித்து மேம்பட்ட வாழ்க்கை, சிறந்த சிறப்பான புகழ் கீர்த்தி செல்வாக்கை அடையக்கூடிய ஜாதகராக காணப்படுவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒருவருடைய ஜாதகத்தை எடுங்க, இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அந்த ஜாதகர் அவருடைய வாழ்க்கையில் டாப் கியரை போட்டு போய்கிட்டே இருப்பார். அதுதான் சனி வக்கரம் பெற்று விட்டால் மிக சிறப்பான ஜாதகர், மென்மையான ஜாதகர். அவர் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை அடிபட்டு அவர் வாழ்க்கையில் முன்னேறுவார்ன்றது தான் வந்து ஆழந்த ஆழமாக அழுத்தம் திருத்தமாக வள்ளுவநாடி ஜோதிடத்தின் மூலியமாக அவர்களுக்கு சனி வக்கரம் பெற்றால் அதனுடைய பலன்கள் நூறு பர்சன்டேஜ் இப்போ நம்ம சொன்னதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும்ன்றதை ஆழமாக பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று தான தர்மங்கள் செய்யுங்க. ஏன்னா சனி வக்கரம் பெற்றிருக்கிறதுனால சனி என்றால் தொழில்காரகன். அதனால் நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய சிந்தனை, உடல், பொருள், ஆவி அனைத்துமே வந்து தான தர்ம சிந்தனையில் வந்து கண்டிப்பாக இருக்குன்றதை வந்து இந்த சனி வக்கரம் பெற்றால் அவர்கள் இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யும்பொழுது அவர்கள் நற்பலன்களை பெறுவார்கள்ன்றதுல எந்த அளவும் சந்தேகம் கிடையாது. மீண்டும் ஒரு நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.